நான் அல்ல, நாம். இன்றைய முதல் வாசகத்தில் ஆதி திருச்சபையில் எப்பேற்பட்ட வாழ்க்கையை கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி சொல்லப்படுகின்றது. கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட ஆணும் பெண்ணும் கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையினால் அவர்கள் தனித்தனியாக பெற்றுக்கொண்ட பெயர். ஆனால் இப்படி கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் ஆக இருக்கக்கூடிய இவர்கள் ஒரே ஒரு குடையின் கீழ் வருகின்றார்கள். அது என்ன தெரியுமா? கிறிஸ்தவம் என்ற ஒரு குடையின் கீழ் வருகின்றார்கள். கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லி பாருங்கள், இரண்டு உதடுகளும் ஒட்டுவது இல்லை. ஆனால் கிறிஸ்தவம் என்று சொல்லி பாருங்கள், இரண்டு உதடுகளும் ஒட்டிக்கொள்ளும். அதே போன்றுதான் கிறிஸ்தவர்கள் தனித்தனியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அல்ல, வாழ வேண்டியவர்களும் அல்ல. கிறிஸ்தவம் என்ற சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ வேண்டும் என்பதை ஆதி திருச்சபை நமக்கு பாடமாக கற்றுத்தந்திருக்கின்றது. நாம் ஒரு உதாரணத்தை யோசித்து பார்ப்போமே. தற்போது கோடை காலம், கடுமையான வெயில் அடிக்கின்றது. நாம் தார் சாலையில் நடந்து செல்கின்றோம். வெயிலின் தாக்கம் நமது தலையை சுட்டெரிக்கின்றது. என்ன செய்கின்றோம்? ஒரு குடையை பிடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த குடை எனக்கு சொந்தமான ஒரு குடை. அந்த குடையை நான் மட்டும் பிடித்து கொண்டு செல்லும் பொழுது என் தலைக்கு சூடு ஏறாது, என் உடல் முழுவதும் சூரிய ஒளியிலிருந்து கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அதுவே நான் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது என் அடுத்திருக்கக்கூடிய ஒரு சகோதரனை பார்க்கின்றேன். அவர் ஒரு வயதானவர். அவர் கொடை தன்னிடம் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். கொடை இல்லாத பொழுது கடுமையான வெயிலில் நடந்து செல்கின்றார். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக சென்று, எனது குடைக்குள் வாருங்கள், இது எனது குடை அல்ல, நீங்கள் வந்துவிட்டால் நமது குடை என்று ஆகிவிடும் என்று சொல்லி அந்த பெரியவரை உள்ளே சேர்த்து வைத்துக் கொள்வோமே. என்ன நடக்கின்றது? ஒரே ஒருவர் தனது சொந்த குடையின் கீழ் இருக்கும் பொழுது அவருக்கு தனிப்பட்ட விதத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இரண்டு பேர் வந்து நிற்கும் பொழுது நிச்சயமாக கொடைக்கு சொந்தக்காரர் இரண்டாவது ஆளுக்காக தனது பாதி இடத்தை விட்டு கொடுக்க வேண்டி வரும். அப்பொழுது இட நெருக்கடி ஏற்படும். அதே போல வெயிலின் பெரும் பகுதி தனது உடலின் மீதும் படுவதை அவர் உணர முடியும். ஆனாலும் கூட இரண்டு பேர் சேர்ந்து செல்கின்றோமே என்ற ஒரு உள்ளுணர்வு அவருக்குள் வருகின்றது. இதே போன்றுதான் கிறிஸ்தவர்களும். கிறிஸ்தவன் வாழ்க்கையில் கிறிஸ்தவத்தை நாம் முன்னிலைப்படுத்தும் பொழுது நிறைய இருப்பவர் இல்லாதவரிடம் பகிர்ந்து கொண்டு வாழும் பொழுது ஒரு ஒற்றுமை, ஒரு குடும்ப உணர்வு ஏற்படுகிறது என்பதைத்தான் ஆதி திருச்சபை நமக்கு சொல்லித் தருகின்றது. இப்படி இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பொழுது இருப்பவருக்கு நிறைய நட்டம் ஏற்படும், நிறைய சங்கடங்கள் ஏற்படும். ஆனாலும் கூட அடுத்திருப்பவர் என் சகோதரர் என்ற ஒரு உணர்வு வரும் பொழுது அந்த சங்கடமெல்லாம் மறைந்து போய் நாம் என்ற உணர்வு மேலோங்கி அன்பு நிலைத்திருக்கும் என்பதை உணர்கின்றோம். இதை உணர்ந்து பார்த்து கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்தவம் என்னும் குடைக்குள் வந்து ஒற்றுமையாக எல்லோரையும் அரவணைத்து செல்ல முயற்சி செய்வோம்.